Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து வாழைக்காயை வச்சு வாழைக்காய் பெரட்டல் எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் அருமையாக இருக்கும். சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸு, ரச சாதம் இதுகளோடு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். முதல்ல இந்த ரெசிபிக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு அரை ஸ்பூன் சில்லி பவுட்ரு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கிறேங்க. அடுத்து ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வாழைக்காயை நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த ஆயிலில் சேர்த்ததும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஆயில்லையே நல்லா வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கிறேங்க. சப்போஸ் உங்கள் ஆயிலில் யூஸ் பண்ண பிடிக்கலன்னா வேக வச்சு கூட எடுத்துக்கலாம் தண்ணியில். அடுத்து அதே கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்த பருப்பு அரைச்ச அந்த விழுதையும் கூடவே அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுட்ரு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகும் வர வதக்குனதுக்கப்புறம் மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் எண்ணெயில் வறுத்து வச்ச வாழைக்காயை இது கூட சேர்த்துக்கிறேன். வாழைக்காய் எண்ணெயில் வதக்கும் போதே வேகமாக வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் ஃபைனலாக இது கூட சேர்த்தும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெந்ததும் சூப்பராக இருக்கும். மசாலா கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு அப்பப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த மசாலாலாம் சேர்ந்ததுக்கப்புறம் ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.